ஹலோ குட்டீஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த வாரம் பாட்டி கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு யார் அழகு. அக்பரோட கதை நிறைய சொல்லியிருக்கேன். இந்த வாரமும் அக்பர் கதை தான் சொல்ல போகிறேன். அக்பருக்கு ஒரு பேரன் தான். அந்த பேரனோட பேர் குர்த்து. அவருக்கு வந்து அந்த பேரனை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகுன்னு சொல்லி அக்பர் சபையில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என் தங்கமே, என் செல்லமே, என் அழகு ராசாவே அப்படின்ட்டு, என் பியூட்டிஃபுல் செல்லமேன்ட்டு அப்படியே கொஞ்சிக்கிட்டே இருப்பாராம். அவரோட வேலையில் கூட, அரசியல் சம்மந்தப்பட்ட வேலையில் கூட ஒழுங்காக கவனிக்க மாட்டாராம். அப்போ எப்படி இருக்கையில் ஒரு நாள் வந்து அவருக்கு தான் பேரனை பார்த்தோன்னா பேரன் ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ எல்லாரையும் பார்த்து கேட்டாராம், என் பேரன் தானே அழகான பிள்ளை இந்த உலகத்தில், என் பேரன் தானே அழகு அப்படின்ட்டு. அப்போ மந்திரிமாரெல்லாம் ராஜாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல. ஆமாம் அரசே, உங்கள் பேரன் தான் அழகு, ரொம்ப அழகு, உங்கள் பேரன் மாதிரி அழகான பிள்ளை எங்கேயுமே இல்லை அப்படின்ட்டு. ஆனால் பீர்பால் மட்டும் ஒன்றுமே சொல்லலைங்க. ராஜா பார்த்தாராம், இந்த பீர்பால் மட்டும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறானே, என்ன ஆச்சு அப்படின்ட்டு. ஏன் பீர்பால், எல்லாரும் சொல்கிறாங்க என் பேரன் தான் அழகுன்னு, நீ ஒன்றுமே சொல்லலையே. அப்போ பீர்பால் சொன்னாராம், ராசா, அழகுங்கிறது என்னங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு. ஏன் மயில் அழகாக இருக்குது, குயில் அழகாக இருக்குது, காக்கா கண்ணு கருப்பாக கிடக்கு, அப்போ அதெல்லாம் உனக்கு வித்தியாசம் தெரியலையான்னு ராஜா கேட்டாராம். இல்லை ராஜா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு. அப்போ சரி, ஊரில் உள்ள அழகான பிள்ளைகளையெல்லாம் நாளைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்ட்டு விளம்பரம் வச்சாங்களாம். மறுநாள் அரண்மனைக்கு நிறைய குழந்தைங்க வந்து தான் எல்லாம் அவங்கவுங்க பிள்ளைகளை நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணி, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு எல்லா பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தால் பீர்பால் மட்டும் வெறுங்கையோடு வந்தாப்புல. ஏன் பீர்பால் நீ மட்டும் சும்மா வந்திருக்க அப்படின்ட்டு. இல்லை ராசா, நான் ஒரு அழகான பிள்ளைய பார்த்தேன், ஆனால் அந்த பிள்ளைய அவங்க அம்மா அனுப்ப மாட்டேங்கிறாங்க. என் பிள்ளைய நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்படியா, அப்படி என்ன அழகான பிள்ளை? ஆமாம் அரசே அப்படின்னு சொன்னான். சரி, அப்போ எல்லோரும் வாங்க போவோம், போய் அந்த பிள்ளைய பார்த்துட்டோம். இந்த வந்த பிள்ளைகளையெல்லாம் அரசாங்க அரண்மனையில் உள்ளவங்கள பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மாறு வேஷத்தில், அதாவது ராஜா மாதிரி தெரியாமல், ராஜா மந்திரி மாதிரி தெரியாமல், அவங்க வேறு ஆட்கள், அந்நிய ஆட்கள் மாதிரி தலப்பா கலப்பாக மாற்றிக்கிட்டு வேஷத்தையெல்லாம் மாற்றிக்கிட்டு எல்லாரும் போகிறாங்களாம். எல்லாரும் அங்கேருந்து போனால் அங்கே பீர்பால் வந்து ஒரு சேரிக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாப்புல. ஐயையோ, ஒரு முடுக்குக்குள்ளே ஒரு சந்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாப்புல அப்படின்ட்டு. அப்போ என்ன இங்கே கூட்டிகிட்டு போகிற ராசா சொல்லக்கல மந்திரி சொன்னாராம், சேத்துல தான் அரசே செந்தாமரம் முளைக்கும், ஒரு வேளை இங்கே ஒரு அழகான குழந்தைய பீர்பால் பார்த்துருக்கலாம், சரி வாங்க போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போனாங்க. எல்லாரும் போனால் அங்கே ஒரு சின்ன குடிசை வீட்டு வாசலில் ஒரு புள்ள உட்காந்துருக்கான். தலையை விரித்து போட்டுக்கிட்டு கண்ணங்கரேர்னு, முகமும் நல்லா இல்லாமல் பல்லும் நல்லா இல்லாமல் ஒரு அவலட்சணமான ஒரு புள்ள உட்காந்துருக்கான்.
இவர் போய் இதுதான் அந்த புள்ளன்ட்டு பீர்பால் மந்திரி கோவம், இந்த புள்ளையவா அழகான புள்ள அப்படின்னு சொன்ன அப்படின்ட்டு போய் அந்த புள்ளைய போய் கையை பிடிச்சி மந்திரி இழுக்க அது ஒரே குய்யோ முறையோன்னு ஒரே சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிருச்சான். அப்போ உள்ளே இருந்து அவங்க அம்மா ஓடி வந்தாங்களாம். ஐயோ என் செல்லத்தை யார் அடித்தா, என் அழகு தேவதையை யார் அடித்தா, என் பியூட்டிஃபுல் சாங் தங்கத்தை யார் அடித்தான்னு அந்த அம்மா உள்ளேருந்து வெளியே ஓடி வருதான். வந்தோடனே இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சான். அப்போ பார்த்தாங்களாம் ராஜா எல்லாம் அங்கே பின்னால் ஒளிஞ்சிருந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்களாம், ஐயையோ அந்த அம்மாவுக்கு அதோட புள்ள தான் ரொம்ப அழகாக தெரியுது, அவரவருக்கு அவரவர் புள்ள தான் அழகு, நம்ம இது தெரியாமல் என் புள்ள அழகு உன் புள்ள அழகுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த அம்மா பாரு அவர் புள்ள என்ன சொல்லுது, என் தங்கம் என் அழகு என் செல்லம் அப்படின்னுலாம் சொல்லுது. சரி வாங்க போவோம் அப்படின்ட்டு திரும்பி எல்லாரும் அரண்மனைக்கு வந்துட்டாங்களாம். வந்ததுக்கு பிறகு அந்த வந்திருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய பரிசு கொடுத்து நல்லா கிஃப்டெல்லாம் கொடுத்து எல்லா பிள்ளைகளையும் சந்தோஷப்படுத்தி ராஜா அனுப்பி வச்சாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அழகுன்னு சொல்லி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அழகு அசிங்கம்னு எல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. எல்லாருக்கிட்டையும் எல்லா திறமையும் இருக்கும். காக்காய் கூட காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லா பிள்ளைகளுமே நல்ல பிள்ளைங்களாக இருப்பாங்க. அழகு இல்லாதவங்கக்கிட்டையும் கூட ஒரு நல்ல திறமை இருக்கும், எல்லாம் இருக்கும். அதனால் நம்ம எல்லா அப்பா அம்மாவுக்கும் அவங்கவுங்க பிள்ளைங்க தான் அழகு. இதுக்கு ஒரு பழமொழியும் உண்டு, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த வாரம் இன்னொரு கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Okay, bye bye.